இதெல்லாம் ரொம்ப ஓவர் பார்த்துக்கோங்க. காலங்காத்தால வாக்கிங்கிற பேர்ல இப்படி என்னை எழுப்பி கூட்டிட்டு வந்துட்டு டார்ச்சர் பண்றீங்க. என்னம்மா குளிருது தெரியுமா?
அதான் ஸ்வெட்டர் போட்டிருக்கல. மாசமா இருக்கிற பொண்ணு எந்த நேரமும் தூங்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? இதான் நல்லா இருக்கு. கொஞ்சம் பிரிஸ்கா இருக்க வேண்டாமா?
ஏ இருக்கணும் இருக்கணும், ரொம்ப ஓவர் தான். ஆனாலும் உங்களுக்கு ஏங்க இப்படி காலையிலே எழுப்பிட்டு வந்தீங்க?
இல்லைன்னா தனியா வாக்கிங் போகணும், அதுக்கு சங்கடமா இருக்குல்ல. நீயும் வந்தனா நல்லா ஜாலியா இருக்குல்ல.
அதெல்லாம் சரிதான். நீங்கள் தனியாக போயிட்டு வந்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சூடாக காஃபி போட்டு வச்சிருப்பேன்ல. இப்போ போய் போடணும், எனக்கும் டயர்டாயிரும்.
உன்னை யார் போட சொன்னா? அதான் உனக்காக சூடா காஃபி போட்டு தரேன். அதை விட வேற வேலை என்ன?
போங்க, இது எது சொல்லிட்டு இருக்காதீங்க. இப்போ வந்து கிளம்பலாமா?
சரி சரி வா கிளம்புவோம். ரொம்ப தான் சலிச்சுக்கிற. இங்க பாரு, தினமும் நடக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. உன் காலெல்லாம் வீங்குது. பின்ன நடக்காம அப்படியே உட்காந்துருந்தேன்னா பிறகு சரிப்படாது. டெலிவரி நேரத்துல எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் உன்னை கட்டாயப்படுத்தி நடக்க சொல்றேன்.
அதெல்லாம் நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் ஒன்றும் வராது.
I love you so much மக்கா. என் செல்லம்ல, என் செல்லம் ஹெல்த்தியா இருக்கணும்ல.
அதெல்லாம் ஹெல்த்தியாக தானே இருக்கேன், பின்ன என்ன?
ஆனாலும் டெய்லி காலையில சாயங்காலம் ஒரு ஹாஃப் அன் அவர் வாக்கிங் போகணும். அப்பதான் உன் உடம்புக்கு நல்லது. அதுக்காக தான் கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன். நான் ஆஃபீஸ் போயிட்டேன்னா நீ வீட்டிலேயே உட்காந்துருப்ப. உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்துருந்தா சரிப்படாதுல்ல. அதான் சரி வா.
ஆமாம், இப்படி எதையாவது சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. சரி வாங்க போவோம்.
என்ன ருக்கு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏதோ இருக்கேன் வள்ளியக்கா, நீ எப்படி இருக்க? ஏன் தான் கல்யாணம் கட்டினமோன்னு இருக்கு. நம்ம இங்கேயே நிம்மதியாக இருந்திருக்கலாம். கல்யாணம் கட்டினது தான் தப்பு. புருஷன் ஒருத்தன் வந்துட்டா அவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டியதாக தானே இருக்கு.
என்ன ருக்கு இப்படியெல்லாம் பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது தானே உறவு. நீ ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுற? இங்க பாரு, நீ ஜேம்ஸை விரும்பி தானே கல்யாணம் கட்டிக்கிட்ட. பின்ன என்ன, அவரும் உன்னை தங்கமாக வச்சு தானே தாங்குறாரு. அம்மா எல்லாம் சொல்லுச்சு, உனக்கும் உன் அக்காக்கும் ஒத்து போகலையாமே. ஏன் ருக்கு, அவ ரொம்ப நல்லவா, மகா கிட்ட பொறுமை ரொம்ப. நீ ஏன் அவளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம்ல?
நீ என்னக்கா உலகமே புரியாம இப்படி லூசு மாதிரி இருக்க? பணத்தை பார்த்த உடனே எல்லாருடைய குணமும் மாற ஆரம்பிச்சிட்டு. அவ என்னை சுத்தமா மதிக்கிறது கிடையாது. என்னதான் இருந்தாலும் நான் அவ தங்கச்சில, எனக்கு தானே உரிமை கொடுத்துருக்கணும். என்கிட்ட இருந்து சாவியை பிடுங்கிட்டு போய் மூத்த வட்ட கொண்டு போய் கொடுத்தேன்னா பாத்துக்க. அவளுக்கு குணம் சரி கிடையாதுக்கா. வர வர அவ புத்தி ரொம்ப மாறிட்டு, முன்ன மாதிரிலாம் கிடையாது.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத ருக்கு, நீ நினைக்கிறது தப்பு. மகா அப்படிப்பட்டவா கிடையாது. உங்க அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. அந்த பொண்ணு தானே மூத்த மருமகளாம், அதனால அவ அவளுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கா. நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீ நல்லா இருக்கணும்னு தான் மகா நினைப்பா. எப்பவுமே நீ கெட்டு போகணும்னு அவ நினைக்க மாட்டா. புரிஞ்சுக்கோ ருக்கு.
இங்க பாருக்கா, உனக்கு அவளை பத்தி சரியா தெரியல. அவ இங்கே இருக்கும்போது நல்லா தான் இருந்தா. ஆனா இப்ப அங்க போன உடனே நிறையவே மாறிட்டா. நீ பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் உனக்கு தெரியும். தூரம் இருக்கும்போது எல்லாம் அழகாத்தான் தெரியும். பக்கத்துல போய் இருந்து பாரு, அப்ப தெரியும். என்னை எப்பவுமே கண்டாலே அவளுக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேக்கு. எப்படிக்கா ஒரு வீட்டுல நான் இருக்க முடியும்? அதான் பேசாம இங்க வந்துட்டேன்.
சரி விடு, பிரச்சனை உனக்கு மகாக்கும் தானே. குழந்தை எதுக்கு கலைக்க போறேன்னு சொல்ற? இங்க பாரு, குழந்தை இல்லாம என் மாமியா என்னை கண்டபடியா திட்டிக்கிட்டு இருக்கு. தினம் தினம் சித்திரவதைய அனுபவிச்சுட்டு இருக்கேன். கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் அது அக்கம் பக்கம் எல்லாருக்கிட்டையும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்துது. நீ என்னன்னா மாசமா இருக்க, இந்த நேரத்துல குழந்தைய கலைக்க நிக்கிறியே ஏண்டி?
அந்த ஆளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குக்கா. அந்த ஆளு குழந்தைய வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணுவான். அதனாலதான் கலைக்க போறேன்னு சொன்னேன். இங்க பாருக்கா, எனக்கு என்ன என் குழந்தை எதிரியா? அப்படியெல்லாம் கிடையாதுல்ல. ஆனா அவன் பணைய கைதி மாதிரி குழந்தைய வச்சு என்னை தினம் தினம் மிரட்டுவான்னு நான் நினைக்கிறேன். என் மாமியாக்காரி பண்ண அநியாயத்துக்கு அவளை வீட்டை விட்டு துரத்துனதுக்கு இவன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இப்ப பேசுறான். என் மாமியால தலையில தூக்கி வச்சு ஆடுறான். என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேக்கான். மதிக்காத ஒரு புருஷனுக்காக குழந்தை பெத்துக்கிறது நியாயமா? நீ ஏன் சொல்லு.
சரி, அவனுக்காக பெத்துக்க வேண்டாம், உனக்காக பெத்துக்கலாம்ல. உன் குழந்தை உனக்கு தேவை தானே. என்ன ருக்கு இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவு எடுத்துட்டு அதுக்கு பின்னாடி அவன் இவன்னு பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நாளைக்கே நீ கழிச்சிட்டு வந்து நிப்ப. அப்புறம் உன் புருஷன் உன் கண்ணுக்கு நல்லவனா தெரியலாம். ஆனா நீ கலைச்ச பிறகு அதை திரும்ப கொண்டு வர முடியுமா? உன் பிள்ளைய நினைச்சும் உன் புருஷனுக்கு நீ இப்படி பண்ணிட்டியேன்னு நினைச்சும் வருத்தப்படுவல்ல. குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மனசை ஒரு நிலைப்படுத்து, கொஞ்ச நாள் அமைதியே இரு. இம்புட்டோண்டு சண்டைக்காக குழந்தைய கலைக்கணுங்கிற முடிவு தப்புன்னு பின்னாடி உனக்கு புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாரு.
இல்லக்கா, நான் என் முடிவுல உறுதியா தான் இருக்கேன். அவன் என்னைக்கு என் வாழ்க்கையில வந்தானோ அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் பிரச்சனையா தான் இருக்கு. அவனுக்கு கொஞ்சம் கூட என்ன புரிய மாட்டேக்கு. அவங்க அம்மாவை ஒசத்தி ஒசத்தின்னு தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து என்னால வாழ முடியாதுக்கா. நான் நிரந்தரமா இங்கேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீ என்னடி பைத்தியக்காரியா? கல்யாணம் முடிஞ்சு உனக்கு ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் அவனை விட்டுட்டு நிரந்தரமா இருக்கேன்னு சொல்ற. ஏய், கல்யாணம் முடிச்சாலே பிரச்சனை தான். அது வரைக்கும் வீட்டில் இருந்ததுனால உனக்கு ஒன்றும் தெரியாது. இங்க பாரு, உங்க அம்மாவோ அப்பாவோ உன்னை அவமானப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ அது உனக்கு பெருசா தெரிய மாட்டுக்கு. ஆனா உன் புருஷன் வேற ஒருத்தர், அவரு உன்னை அவமானப்படுத்தின உடனே உனக்கு சுள்ளுன்னு உரைக்குது. இங்க பாரு, நீ வேற ஒருத்தன் வேற ஒருத்தன் நினைக்கிறதுனால தான் அப்படி இருக்கு. ஏன் புருஷன் ஏன் குடும்பம் ஏன் பிள்ளைங்கன்னு நினைச்சு பாரு. அப்போ இதெல்லாம் பெருசா தெரியாது. நாலு நாள் உன்கிட்ட கோவப்படுவார், அஞ்சாவது நாள் உன்னை சந்தோஷமா வச்சுக்குவாரு. அப்போ இந்த கோவம்லாம் காணாம போயிடும். கொஞ்சம் பொறுமையா இரு ருக்கு.
நல்லா எடுத்து சொல்லிட்டி இவ அப்ப அதான் ஏன் புருஷன். அவன் பேசாத பேச்சா இருபது வருஷமா நானும் வாயையும் கையையும் மூடிக்கிட்டு தானே இருக்கேன். பிச்சைக்காரிம்மா, அப்படியே கிறுக்கச்சிம்பா, அண்டி பொழைக்க வந்தவாம்மா, என்ன பேச்சு பேசுவான் தெரியுமா? அந்த அவமானத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு தானே இருக்கேன். அந்த அவமானத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகணும்னா அன்னைக்கே நாண்டுக்கிட்டு தான் நின்றுக்கணும். இவளுக்கு ரோசம் வந்துட்டு ரோசம். அப்படி என்ன சொல்லிட்டாரு மாப்பிள்ள? இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இன்னும் ஆங்காரத்துல இருப்பா. இங்க பாருட்டி, நல்லா கேட்டுக்கோ. உன் அப்பனை விட ஒரு கிறுக்கன் உலகத்திலே இருக்க மாட்டான். இத்தனை நாளும் உங்களுக்காக தான் நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். மூஞ்சில காப்பியை தூக்கி ஊத்துவான், ஆங்காரம் வந்தா என்ன பேச்சு பேசுவான், இருக்கிற பொருளெல்லாம் போட்டு உடைப்பான். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் குப்பை கொட்டுறேனா யாருக்காக? உங்களுக்காக தானே. எத்தனை தடவை என்ன வீட்டை விட்டு வெளியே போனா என்ன கேட்டிருப்பான் தெரியுமா? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். எனக்கும் மான ரோசம் சூடு சொரணை எல்லாம் இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனா என்ன செய்யறது, பெத்த பிள்ளையில அனாதையா விட்டுட்டு எங்க போக முடியும்? அதுக்காக தான் பொறுத்துக்கிட்டு நாய் மாதிரி கிடந்தேன். ஆனா உனக்கு லேசா சுண்டு சொல்லு சொன்ன உடனே ரோசம் வந்துட்டு இல்ல, குழந்தைய கலைக்க போறாளாம்ல கலைக்க. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் மறந்துட்டு போய் குடும்பம் நடத்த வழிய பாரு. இதை விட ஒரு நல்ல புருஷன் எங்கேயும் கிடைக்க மாட்டான். மண்டையில ஏத்திக்கோ. உன் அப்பனை மாதிரி ஒரு ஆள் இருந்தா ஒரு நிமிஷம் கூட வாழ்ந்திருக்க மாட்டியே. இந்த மாதிரி ஒரு புருஷன் நாங்க தேடினாலும் கிடைச்சிருக்க மாட்டான்.
ஆமா ருக்கு, உங்க அம்மா சொல்றது தான் உண்மை. புரிஞ்சு நடந்துக்கோ. கொஞ்சம் நல்லா உட்காந்து யோசிச்சு பாரு, அப்புறம் உனக்கு உண்மை புரியும். இங்க பாரு, மகா எப்பவுமே உன்னை விட்டு கொடுக்க மாட்டா. அவ உன் அக்கா. உன் கோபத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு சந்தோஷமா இரு. நான் வரேன் ருக்கு.
பாத்தியா வள்ளி, நீ இவ்வளவு எடுத்து சொல்லுதியே, நீ போறன்னதும் எப்படி வீஞ்சிக்கிட்டு போறா பாரு. ஏதாவது பதில் சொல்றாளா? திமிரு பிடிச்ச கழுத. மகாவ மாதிரி ஒருத்தி கூட பிறந்தவ இல்லையேன்னு எனக்கெல்லாம் வருத்தமா இருக்கு. அந்த பிள்ளை எதுனாலும் அனுசரிச்சு போகுது. ஆனா இவ திமிர்த்தனத்துக்கு அளவே இல்லாம போச்சு. சொன்னா உன் மவளை தலையில தூக்கி வச்சு ஆடுறங்கிறா.
சரிக்கா விடு, அவ இவளை சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்குவா. பாவம் ஏதோ மன வருத்தத்தில் இருக்கா. நாக்குக்கு ருசியா சமைச்சு போடு, அவளே மாறிக்குவா. அவளாம் குழந்தைய கலைக்க மாட்டாக்கா.
டி, ரெண்டு பேரும் உண்டா இருக்காளுவன்னு கேள்விப்பட்டதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? பெத்த வயிறு அதுக்குள்ளேயே பத்தி எரிய வச்சுட்டாள பாவி சண்டாளி. பிள்ளைய கலைக்க போறட்டு வந்து நிக்கிறாட்டி. எவ்வளவோ எடுத்து சொல்றாரு மாப்பிள்ள, மண்டையில ஏத்தவே மாட்டுக்கா.
ஐயோ அக்கா, வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிரும். எடுத்து சொல்லியிருக்கேன்ல, அதெல்லாம் புரிஞ்சுக்குவா. நானே குழந்தை இல்லாம என் மாமியா படாத பாடு படுத்தி எடுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளேயும். என் புருஷன் அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, அதெல்லாம் சரியாயிருங்காரு. ஆனா இவ குழந்தை உண்டாயும் அதை கலைக்கிறதுக்கு நிக்கிறாளே. சொல்லிட்டேன்க்கா, நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும்.
வள்ளி, நிறைஞ்ச மனசா சொல்றேன், நீ நல்லா இருப்பட்டி. உனக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை உண்டாகும், நீ வருத்தப்படாத.
சரிக்கா, நான் வாரேன். வருத்தப்பட்டு என்ன செய்ய, போய் வேலையை பார்க்கணும். நீ சொன்னதுக்காக தான் வந்தேன்.
சரி வள்ளி. மகா சித்தி, நீ சித்தப்பாக்கு தெரியாம ஒளிஞ்சு வந்து தானே இங்க உட்கார்ந்துருக்க? சொல்லு சொல்லு சித்தி, நீ அதுக்கு தானே ஒளிஞ்சு வந்து உட்கார்ந்துருக்க. சித்தப்பா உன்னைய காணும்னு தேடிட்டு இருக்கு.
ஆமாடா, எப்போ பார்த்தாலும் அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லிட்டே இருக்காரு. பத்தாதுக்கு ஃப்ரூட்ஸ் கட் பண்ண போயிருக்காரு. அதான் ஓடியே வந்துட்டேன்.
நல்லா சாப்பிடணும்ல, என்ன சித்தப்பா குடுக்கறத சாப்பிடாம ஒளிஞ்சு கிடக்குற?
ரூம்ல ஒளிஞ்சா கண்டுபிடிச்சிருவார்ல, அதான் இங்க வந்து ஒளிஞ்சு உட்காந்துருக்கேன்.
சித்தப்பா இப்போ அங்கெல்லாம் பட்டுட்டு நேரா இங்கே தான் வரும் தெரியுமா? நீ சித்தப்பா கிட்ட ஒளிஞ்சாலும் மாட்டிக்குவ, நான் போய் சொல்லி கொடுத்துருவேன். சித்தி பாப்பா, அப்பெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது, பாவம்ல சித்தி. சித்தப்பா சும்மாவே டார்ச்சர் பண்ணிட்டே இருக்குமா இருக்கும், அதான் சித்தி இங்க வந்து ஒளிஞ்சிருக்கு. அப்பெல்லாம் சொல்லக்கூடாது சரியா? அப்போ சித்தப்பா தாடும்ல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா சித்தி அவளே போயிடுவா சரியா? ஆ சரிண்ணே.
டேய், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
இப்போதான் சாப்பிட்டோம். எங்க அம்மாக்கு பூடி ரொம்ப பிடிக்குமா, அதான் இன்னைக்கு பூடி பாஜி பண்ணிருந்துச்சா. எனக்கும் பூடி பிடிக்கும். ஆனா அப்பா தான் எப்ப பார்த்தாலும் பூடி மாதிரி நீ இருப்ப, பூடியே திம்பியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு தெரியுமா? அப்பாக்கு இட்லி தான் பிடிக்கும், அம்மாக்கு பூடி பிடிக்கும்.
இது வேறயா?
ஆமா சித்தி, ஸ்கூலுக்குமே எனக்கு பூடி பாஜி தான் கொடுத்து விடுவோம் தெரியுமா? ஆச்சி தான் ஏசும், உடனே என்ன பலகாரமா செய்யாத அப்படின்னு சொல்லும் தெரியுமா?
என்ன படிக்குதோ அதை சாப்பிட வேண்டிதான்.
எனக்கு பூரி பிடிக்காது. எனக்கு தோசை மூடு மூடு மூடுன்னு சுட்டு குத்தா நல்லா இருக்கும். கீ ரோஸ்ட் தான் பிடிக்கும் தெரியுமா? ஓ அப்படியா? அப்ப சுட்டு கொடுத்துட்டா போச்சு. மகாச்சிட்டி, உனக்கு ஆம்பளை பிள்ளை படக்குமா இல்ல பொம்பளை பிள்ளை படக்குமா? ஆம்பளை பிள்ளை படம் தான் ஜாக்சன் மாதிரி இருக்குமா? இல்ல என்னைய மாதிரி தான் பாப்பா படப்பா. இல்ல சித்தி? தெரியலையே என்ன பிள்ளை பிறக்கும்னு. ஏண்டா? இல்ல மகாச்சிட்டி, நான் என் கூட ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவோம்ல அதான் கேட்டேன்.
அடியே, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. அங்க ஆளை தேடுறேன், நீ இங்க வந்து நிக்கிற. ஃப்ரூட்ஸ் சாப்பிடுறதுக்கு என்ன டீ?
ஆ பின்ன சும்மா அடிக்கடி தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா அதான் சித்தி ஒடியாந்து இங்க ஒளிஞ்சிக்கிச்சு. நீ ஒண்ணு ஒண்ணா குத்திட்டே இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? அண்ணே சாப்பிட்டா தானே குட்டி பாப்பா நல்ல பிள்ளையா வாடுவா. அப்பாடா சாப்பிடணும்ல. என்ன சித்தி?
டேய், என் அண்ணன் பெத்த மவனே, ரொம்ப ஓவர் தாண்டா உனக்கு. ஏய், சப்போர்ட்டுக்கு ஆளா சேர்க்கிற. சரி, ஆளு கொஞ்சமா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க.
அதெல்லாம் எனக்கு வேண்டாமே. ஐயோ நான் சும்மாவே அம்மா ஸ்கூலுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். டேட்ஸே திரும்ப கொண்டு வந்து வந்துடுமா. <laughs> நீயே சாப்பிடு, நீயும் மகா சித்தியும் சாப்பிடுங்க, நாங்க போறோம். ஆமா சித்தப்பா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட முடியாது. நீ மகா சித்திக்கே கொடு, அப்புறம் பாப்பா நல்லா வாடுவா தெரியுமா?
ஓய், நீ என்ன பார்த்துட்டு இருக்க? சாப்பிடலாமா?
இங்கே இதெல்லாம் ரொம்ப ஓவர். சும்மா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறமா சாப்பிட்றேன்.
ஓ அது சரி சரி சரி, வா, அப்ப ரூமுக்கு போய் தரேன்.
அதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு போவோம்.
கட் பண்ணிட்டேன்டி. மேல ஏதாவது வச்சு மூடணும், இல்லைன்னா ஏதாவது பூச்சி வந்து உட்கார்ந்துட போகுது.
ஆ அப்போ சரி, வாங்க போவோம்.